மூன்றாவது கண் எங்க இருக்கு? ஒரு விஷயத்தை துல்லியமா அது எங்க இருக்குன்னு கண்டுபிடிக்கிறதுக்காக. இந்த இடத்துக்கு கண்ணாக இல்லை, ஞானம் அடைதல் அப்படின்னு பொருள். பிசிக்கலி இங்க ஒரு கண் கிடையாது, அப்படியெல்லாம் யாராலையும் சொல்ல முடியாது. அதே மாதிரி இந்த மூன்றாவது கண் இந்த இடத்துக்கு வந்து நீங்க ஆக்டிவேட் பண்ணணும். நம்ம மனித உடல்ல ஏழு சக்கரங்கள் இருக்கு. கடைசியாக இந்த பிட்யூட்டரி கிளாண்ட் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகும். எதற்காக ஒரு மனிதனுக்கு மூன்றாவது கண் வேணும் அப்படின்னா, இந்த பிரபஞ்சம் எனக்கு ஞானமாக கொடுத்தது. ஏன் கிடைக்கல, ஏன் அவருக்கு கிடைச்சிச்சு அப்படின்னா, இந்த உடலை இந்த பிரபஞ்சத்தினுடைய ஃப்ரீக்குவன்சிக்கு நீங்க முதல்ல மாத்தணும். ஏழு சக்கரங்களையும் நீங்க ஆக்டிவேட் பண்ணிட்டு இப்போ இந்த பிரபஞ்சத்தினுடைய ஃப்ரீக்குவன்சிக்கு நீங்க செட் ஆகணும். இந்த காற்றுல இருந்து இந்த டேட்டா இன்னொருத்தவங்களுக்கு பரிமாற்றம் செய்யப்பட்டது. மூன்றாவது கண் மூன்றாவது கண் எங்க இருக்கு அப்படின்னு கேட்டா நிறைய பேர் சொல்லுவாங்க இந்த இடத்துக்கு இருக்கு, நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே. இது எதற்காக அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு விஷயத்தை துல்லியமா அது எங்க இருக்குன்னு கண்டுபிடிக்கிறதுக்காக. நிஜமாலுமே மூன்றாவது கண் அப்படிங்கிறது ஒண்ணு இந்த இடத்துக்கு கண்ணாக இல்லை. இந்த இடத்துக்கு என்ன இருக்கு அப்படின்னா ஞானம் இந்த இடத்துக்கு இருக்கு. இந்த மூன்றாவது கண் திறப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு ஞானம் அடைதல் அப்படின்னு பொருள். பிசிக்கலி இங்க ஒரு கண் கிடையாது. அப்புறம் சில பேர் இந்த கண்ணெல்லாம் கட்டிக்கிட்டு இந்த கலர் என்னன்னு சொல்லிட்டு நான் அதை ஸ்மெல் பண்ணி சொல்றேன் அப்படிம்பாங்க. It's a fake news. அப்படியெல்லாம் யாராலையும் சொல்ல முடியாது. அதே மாதிரி இந்த மூன்றாவது கண் இந்த இடத்துக்கு வந்து நீங்க ஆக்டிவேட் பண்ணணும். நம்ம மனித உடல்ல ஏழு சக்கரங்கள் இருக்கு. ஒவ்வொரு சக்கரங்களா நீங்க ஆக்டிவேட் பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா கடைசியாக இந்த பிட்யூட்டரி கிளாண்ட் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகும். இப்போ நான் உங்களுக்கு தெளிவா சொல்லிடுறேன், எதற்காக ஒரு மனிதனுக்கு மூன்றாவது கண் வேணும் அப்படின்னா, இந்த பிரபஞ்சத்தினோட இந்த மனித மூளையை இணைக்கும் ஒரு செயல்தான் மூன்றாவது கண். இப்ப நான் உங்களுக்கு ஒரு கேள்வி கேட்கிறேன். திருவள்ளுவர் பிறந்த ஆண்டு எது? இப்ப உங்களுக்கு தெரியாது. இப்போ உங்க கையில ஒரு மொபைல் நெட்வொர்க் கூகுளோட கொடுக்குறேன் அப்படின்னா, இப்ப திருவள்ளுவர் பிறந்த ஆண்டு அப்படின்னு அடிச்சீங்கன்னா உடனே டேட் வந்துடும். இந்த டேட்டை நீங்க எங்கிருந்து ரிட்ரை பண்ணீங்க அப்படின்னா கூகுளோட சர்வர்ல இருந்து ரிட்ரை பண்ணீங்க. இப்ப நான் பேசுறேன் இல்லையா, நான் jothidam கத்துக்கேன் இல்லையா, இது எல்லாமே இந்த அறிவு இந்த பிரபஞ்சம் எனக்கு ஞானமாக கொடுத்தது.
படிச்சு தெரிஞ்சுக்கிட்டது அல்ல, இந்த பிரபஞ்சம் எனக்கு ஞானமாக கொடுத்தது. எப்படி எனக்கு இந்த ஞானம் வந்துச்சு? புத்தர் போதி மரத்தடியில உக்காந்தார், உக்காந்து தவம் மட்டுமே செஞ்சார், அவருக்கு ஞானம் கிடைச்சிச்சு. இப்ப நாம போய் அதே போதி மரத்தடியில உக்காந்தோம் அப்படின்னா நமக்கு ஞானம் கிடைக்குமா அப்படின்னு கேட்டா கிடைக்காது. ஏன் கிடைக்கல? ஏன் அவருக்கு கிடைச்சிச்சு அப்படின்னா, இந்த உடலை இந்த பிரபஞ்சத்தினுடைய ஃப்ரீக்குவன்சிக்கு நீங்க முதல்ல மாத்தணும். அதற்கு இந்த ஏழு சக்கரங்களையும் நீங்க ஆக்டிவேட் பண்ணணும். ஏழு சக்கரங்களையும் நீங்க ஆக்டிவேட் பண்ணிட்டு இப்போ இந்த பிரபஞ்சத்தினுடைய ஃப்ரீக்குவன்சிக்கு நீங்க செட் ஆகணும். செட் ஆனா மட்டும்தான் இப்போ இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு சில சிக்னலை அனுப்பும். அதை இந்த பாடி வந்து ரிசீவ் பண்ணும். ரிசீவ் பண்ணி ஒன்னோட ஒன்று கனெக்ட் ஆகும். நைன்டி த்ரீ பாயிண்ட் ஃபைவ் அப்படின்னு சொல்லி செட் பண்ணிட்டீங்கன்னா சூரியன் எஃப்எம் எடுக்கும். ஃபைவ்க்கு பதிலாக செவன் வச்சுட்டீங்கன்னா அந்த எஃப்எம் எடுக்காது. ஏன் எடுக்கல? ஃப்ரீக்வன்சி மாறிடுச்சு. அப்போ கரெக்டான ஃப்ரீக்வன்சியில் வச்சீங்கன்னா இந்த பிரபஞ்சம் தரக்கூடியதை இந்த உடலானது ரிசீவ் பண்ணும். இந்த பிரபஞ்சம் இப்பொழுது ஞானத்தை கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறது. அதே மாதிரி இன்னொரு விஷயம் நீங்க கவனிச்சிருக்கீங்களா? இந்த உலகம் தோன்றுனதுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் அஞ்சு மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி டைனோசர்னு ஒண்ணு வாழ்ந்துட்டு இருந்துச்சு, அது இப்படியெல்லாம் இருந்துச்சு அப்படிங்கிற வரலாறு இன்னைக்கும் நம்ம கிட்ட கிடைக்குதுன்னா எப்படி? அஞ்சு மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு உயிரினம் வாழ்ந்ததற்கான தரவுகள் கிடைக்குது, அதை ஆமான்னு சொல்றோம், அது இப்படி இருந்துச்சு அப்படிங்கிறாங்க. இந்த டேட்டாலாம் எங்க இருந்து எடுத்துட்டாங்க? இது எங்க இருந்து எடுத்தாங்கன்னா, இந்த காற்றுல இருந்து இந்த டேட்டா இன்னொருத்தவங்களுக்கு பரிமாற்றம் செய்யப்பட்டது, நீரிலிருந்து ஒருவருக்கு பரிமாற்றம் செய்யப்பட்டது. இதெல்லாம் உண்மையா அப்படின்னு கேட்டா இது உண்மை. இந்த உலகத்துல மிகப்பெரிய ஸ்டோரேஜ் அப்படிங்கிறது கடல். இன்னொரு மிகப்பெரிய ஸ்டோரேஜ் அப்படிங்கிறது இந்த பிரபஞ்சத்தில் உள்ள காற்று. எதுக்காக இந்த ஓசோன் லேயருக்கு உள்ள இவ்வளோ காத்து இருக்குது அப்படின்னா, நம்மளுடைய மொத்த நினைவுகளையும் பேக்கப் எடுத்து இந்த பிரபஞ்சம் வச்சிருக்கு. இந்த மொத்த நினைவுகளையும் யாருக்கு கொடுக்கணும் அப்படின்னு அது நினைக்குதோ அவங்களுக்கு இந்த ஃப்ரீக்குவன்சி மூலியமா அவங்க உடலுக்குள்ள இது கடத்திரும். இது ஆமாவா அப்படின்னு உங்களுக்கு ஒரு டெஸ்ட். ஆமா. இப்ப இது எப்படின்னு உங்களுக்கு புரிஞ்சு இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்றேன். ஒரு கொஞ்ச காலம் வரைக்கும் ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் இருந்தா மட்டும்தான் குழந்தைன்னு ஒண்ணு உருவாகும் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் இல்ல, ஒரு ஆண் தேவையில்லை, ஆணோட ஸ்பெர்ம் மட்டும் கிடைச்சாலே போதும், பெண்ணோட கர்ப்பப்பைக்குள்ள வச்சு அவங்கள வந்து குழந்தை பெற்றுக்க முடியும் அப்படின்னாங்க. கொஞ்ச நாள் கழிச்சு இல்ல அதுவுமே தேவையில்லை, நாங்களே அதை பண்ணிடுவோம், இப்ப பெண்ணுமே தேவையில்லை, இவங்க ரெண்டு இதையும் எடுத்து கருமுட்டையும் எடுத்து ஒன்னா வச்சு நாங்க ஒரு டெஸ்ட் டியூப் பேபி தயாரிக்கிறோம், இந்த டெஸ்ட் டியூப் பேபியில வளர்த்து இதுல இருந்தே நாங்க குழந்தையை உருவாக்கிடுவோம் அப்படின்னாங்க. இப்போ குளோனிங் முறையில் என்ன சொல்றாங்கன்னா, இதெல்லாம் எதுவுமே தேவையில்லை சார், இதெல்லாம் ஆதி காலத்து டெக்னிக், எங்களுக்கு ஒரே ஒரு செல்லு மட்டும் கொடுங்க, உங்க செல்லை ஒரு செல் ரெண்டு செல் பல செல்களை நாங்க உருவாக்கி உங்களை மாதிரியே ஒரு ஆளை உருவாக்குறோம் அப்படிங்கிறாங்க. இது எப்படி சாத்தியம் அப்படின்னா, என்னுடைய மொத்த நினைவுகளும் என்னுடைய சதையில என்னுடைய திசுக்கள்ல ஒரு செல்லுல மொத்த ஸ்டோரேஜும் அந்த செல்லுக்குள்ள இருக்குது. இப்ப நான் என்னெல்லாம் படிச்சேன், எவ்வளோ அறிவா இருக்கேன், இது எல்லா நினைவுகளும் ஒரு செல்லுக்குள்ள மெமரியா இருக்குது. இந்த செல்லையே டெவலப் பண்ணி நீங்க என்னோட முழு மனிதனை உருவாக்க முடியும்.
சாத்தியம் தானே? ஒரு மனுஷனால இது சாத்தியம் அப்படின்னா இந்த காற்று மூலக்கூறுகள்ல இந்த பிரபஞ்சம் நம்மளுடைய மொத்த நினைவுகளும் வைக்கிறது. நான் என்னெல்லாம் யோசிச்சேன் அப்படிங்கிறத இந்த பிரபஞ்சம் பேக்கப் எடுத்து இந்த காற்று துகள்ல வச்சிரும். என்னெல்லாம் பேக்கப் நான் யோசிச்சேன்னா அதை பேக்கப் எடுத்து கடல் நீர்ல வச்சிரும். நான் என்னைக்காவது போய் கடல்ல குளிச்சேன்னா என்னை மொத்தமா அதை பேக்கப் எடுத்து கடல் நீர்ல வச்சுக்கும். இதை யாருக்கு கொடுக்கணும்னு அது நினைக்குதோ மீண்டும் கடல்ல முங்கும் போது அவங்களுக்கு மொத்த நினைவுகளையும் டிரான்ஸ்ஃபர் பண்ணிரும். இதுல இருந்து வழித்தோன்றி வந்ததுதான் புனித நதி நீராடல். இங்க வந்து பாவம் கழியுது அப்படின்னாங்க. உண்மையாலுமே நீங்க ஸ்நானம் பண்ணும்போது பாத்தீங்கன்னா இப்படி மூக்கை பிடிச்சிட்டு முழுங்கி எந்திரிப்பாங்க. இப்படி மூழ்கி எந்திரிக்கும் போது நீங்கள் உண்மையாலுமே மறு ஜென்மம் அடைகிறீர்கள். இந்த தர்மத்துல இல்ல, இந்த தர்மத்துல மட்டும் இல்ல, நீங்க ஞான ஸ்நானம்னு கிறிஸ்டியானிட்டியில கொடுக்குறாங்க இல்லையா, அவங்களுமே இதை தான் செய்யறாங்க. என்ன பண்றாங்கன்னா மூழ்கி உங்களை எடுத்துருவாங்க. அதாவது ஒரு நினைவுகள் இன்னொரு நினைவுகளா அவங்க மாத்துறாங்க. இப்படி மாறும்போது நீங்க புது ஆளாவே மாறிடுறீங்க. அப்படி யாருக்கெல்லாம் அவங்க ஞானஸ்நானம் கொடுக்குறாங்களோ புது பேர் வச்சு அவங்க ரிலீஸ் பண்ணிடுவாங்க. ஆமா தானே, இதுக்கு முன்னாடி அவர் இந்த பேர்ல இருந்தார், இப்ப இந்த பேர்ல இருக்கிறார். இதே செயல்முறை தான் எல்லா மித்தாலஜிலையும் வேற வேற கான்செப்ட்ல அவங்க பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ இந்த பிரெயின் இந்த பிரெயினுக்கு ஒரு ஸ்டோரேஜ் வேணும், இந்த பிரெயின் ஆக்சஸ் பண்ணணும் அப்படின்னா நான் என் நான் என்னெல்லாம் படிச்சேனோ அது மட்டும்தான் என் மூளையில் இருக்கும். இதை தாண்டி நீங்க எக்ஸ்ட்ராடினரியா ஒரு கேள்வி கேட்குறீங்கன்னா அந்த கேள்விக்கு எனக்கு பதில் தெரியாது. அதுக்கும் நான் பதில் சொல்லணும்னா என்னுடைய மூளை இந்த பிரபஞ்சத்தோடு இணைக்கப்பட்டிருக்க வேண்டும். அப்படி இணைக்கப்படக்கூடிய ஒரு செயல் தான் மூன்றாவது கண். இப்போ இதுக்கு ஏதாவது டிவைஸ் வேணுமா அப்படின்னு கேட்டா கம்பல்சரி இதுக்கு ஒரு டிவைஸ் வேணும். அது ஒரு ஆராய்ச்சி நிலையில நானே பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதாவது அந்த காலத்துல வந்து ரசமணி அப்படின்னு சொல்லி ஒன்று தயாரிச்சாங்க. இந்த ரசமணி இதை தாண்டி ரசக்குழின்னு ஒன்று இருக்கு. நான் அதை தான் ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கேன். இந்த ரசமணி எல்லாம் ஒரு பேசிக் ஒரு வகுப்பு தான். இதெல்லாம் ஒரு அடிப்படை, ஒரு பத்தாவது வரைக்கும்னு வச்சுக்கலாம். இதை தாண்டி நீங்க பிஹெச்டி பண்ணணும் அப்படின்னா ரசக்குழின்னு ஒன்று இருக்கு, ரசவாதம்னு ஒன்று இருக்கு. இந்த ரசவாதம் பயன்படுத்தி ஒரு ஆட்டமை நீங்க இன்னொரு ஆட்டமா கன்வெர்ட் பண்ணணும். ஒரு ஈயத்தை நீங்க வெள்ளியா மாத்தணும், தகரத்தை தங்கமா மாத்தணும். இப்படி மாத்துனீங்கன்னா இந்த உடலை, அதுதான் காயக்கல்பம்னு சொல்லுவாங்க. அதாவது காயம் என்றால் உடல், அழியக்கூடிய கல்பம் என்றால் அழிவில்லாதது அப்படின்னு அர்த்தம். அழியக்கூடிய உடலை அழிவில்லாத ஒரு உடலாக மாற்றக்கூடிய ஒரு பயிற்சி முறைக்கு பேர் தான் காயக்கல்ப பயிற்சி அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய பேருக்கு ஆசை என்னவா இருந்துச்சுன்னா, நான் ஆயிரம் வருஷம் வாழணும், நான் கடவுளா மாறணும், இப்படி இருக்கிற ஆசை இருக்கிறவங்க மட்டும்தான் இந்த பயிற்சியை அந்த காலத்துல பண்ணுனாங்க. இப்படி மனுஷன் ஒவ்வொரு படிநிலையா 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 தன்னை மெருகேற்றி, அப்ப என்னுடைய என்னோட செல் வந்து ஒவ்வொரு உடம்புலையுமே டெட் செல்கள் தோண்டி தோண்டி இப்ப கீழே விழுகுது அப்படிம்பாங்க. அறிவியல் ஆராய்ச்சியில் என்ன சொல்றாங்கன்னா, நம்ம வீடு கூட்டுறோம் இல்லையா, அதுல குப்பைகளை விட நம்ம உடல்ல இருந்து இந்த டெட் செல் கீழே விழுகிற அதனுடைய எண்ணிக்கை வந்து அதிகம் அப்படிங்கிறாங்க. ஒவ்வொரு உடம்புல இருந்து டெட் செல். அப்ப என்னன்னா, முதல்ல இந்த டெட் செல் ஆகிறத நான் நிறுத்தணும் இல்லையா, உற்பத்தி ஆகக்கூடிய எண்ணிக்கையை நான் ஜாஸ்தி பண்ணணும். ஆமா தானே? அப்பதான் எனக்கு தொடர்ந்து இந்த அழிவு இல்லாத ஒரு நிலை அப்படிங்கிறது வரும். இது எதற்காக அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அப்பதான் என்னுடைய ஆராய்ச்சிக்கு என்னுடைய லைஃப் டைம் ரொம்ப அதிகமா இருக்கணும். அப்பதான் நான் ஒரு விஷயத்தை கண்டே பிடிக்க முடியும். அதனால முதலில் என்னுடைய ஆயுள் நாட்களை நான் அதிகரிக்கணும்னா என்னை எனக்கு இளமை வேணும். இந்த இளமைக்கு இந்த ரசமணியை கையில வச்சு அவங்க தவத்தை மேற்கொண்டாங்க. அந்த ரச குழியை தயாரிச்சு அதுல வந்து அபிஷேகம் பண்ணி அதை சாப்பிட்டு உள்ள எடுத்துக்கொண்டு இந்த பிணியை போக்கி பசியை போக்கி மூச்சு மட்டுமே உணவா எடுத்துக்கிட்டு இந்த உடலை ஆட்டோமேட்டிக் மோடில் போடுவாங்க. இதுக்கு பேர் தான் ஜீவ சமாதி அப்படின்னு நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்க. ஜீவன் அப்படின்னா உயிர், சமாதி அப்படின்னா இந்த உயிரை வந்து சமாதி நிலைக்கு கொண்டு போயிடுறது. இந்த உடல் இந்த உடல் அப்படியே தான் இருக்கும். இந்த உடல் அழியுமான்னு கேட்டால் இந்த உடல் அழியாது. இந்த ஜீவனை மட்டும் அவங்க அழிச்சிட்டாங்க. ஜீவனை அழிச்சதுக்கு அந்த வார்த்தைக்கு சரியான பொருள், இந்த ஜீவனை இந்த உடல்ல இருந்து வெளியே எடுத்துட்டாங்க. அவங்க இந்த உடலை விட்டு வெளியே வந்து காற்றோட காற்றா கலந்து நம்மளையே வாட்ச் பண்ணுவாங்க சித்தர்கள். இப்போ இவங்க இந்த உடலை விட்டு வெளியே வந்தாங்க இல்லையா, அதை தான் முன்ன சொன்னேன், ஒரு ஆட்டமை இன்னொரு ஆட்டமா கன்வெர்ட் பண்றது. இப்படி பண்ணிட்டீங்கன்னா இப்போ அவங்க எந்த நிலையிலிருந்து எந்த நிலைக்கு போனாங்க அப்படின்னா, உடல் அப்படிங்கிற நிலையில இருந்து காற்று இந்த ஒளி அப்படிங்கிற நிலைக்கு போயிட்டாங்க. ஏன் அப்படின்னா, நான் இந்த உலகத்துல எங்க டிராவல் பண்ணணும்னாலும் இந்த ஆட்டமை நான் என்னவா கன்வெர்ட் பண்ணணும், ஒளியா கன்வெர்ட் பண்ணணும். அப்படி ஒளியா கன்வெர்ட் பண்ணிட்டேன்னா லைட்ல ஃபுல்லா டிராவல் பண்ணுவேன். புரியுற மாதிரி இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்லட்டுமா? இப்போ இங்க ஒரு மொபைல் இருக்கு, இங்க ஒரு மொபைல் இருக்கு. இந்த மொபைல்ல ஒரு எம்பி த்ரீ பாட்டு வச்சிருக்கேன். அதை இந்த மொபைலுக்கு அனுப்பணும். எதன் மூலயமா அனுப்பலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த மொபைல்ல ப்ளூடூத் இருக்கா? ஆ இருக்கு. இதுலயும் இருக்கா? இருக்கு. இப்போ ப்ளூடூத்ல அனுப்பிச்சு விட்டுருக்கேன். ஓகே, அப்போ ப்ளூடூத் அலைகளை நான் மாத்தணும் அப்படின்னா முதல்ல இதுல ஒரு மாடம், அதாவது ஒரு மாடுலேட்டர் டிமாடுலேட்டர் இருக்குன்னு தான் மோடம். இப்போ என்ன பண்ணணும்னா எம்பி த்ரீயா இருக்கிறத ப்ளூடூத் வேவ் அலைகளா நான் மாத்தணும். மாத்திட்டு இதுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணணும். இது ரிசீவ் பண்ணிக்கும். இப்போ இப்போ என்னவா வந்துச்சு? ப்ளூடூத் அலைகளா வந்துச்சு. அப்படி வந்ததை இப்போ மறுபடியும் நான் ஒரு மாடுலேட்டர் கொடுக்கணும். என்னவா? எம்பி த்ரீயை திரும்ப மாற்றணும். இப்போ இந்த அலைகளை மறுபடியும் ஒரு டிமாடுலேட்டர் போட்டுவிட்டு எம்பி த்ரீயை கன்வெர்ட் பண்ணிட்டு இப்போ இந்த எம்பி த்ரீயை பிளே பண்ண அப்படின்னா இதுல இருந்த பாட்டு இதுக்கு வந்துருச்சு. இடையில ஏதாவது வயர் கனெக்ஷன் இருக்கா? இல்லை. இது எப்படி வந்துச்சு? காற்று. காற்றுல இந்த ப்ளூடூத் அலைகள் பரவுமா? பரவும். அப்ப இந்த மனுஷ உடலையும் ப்ளூடூத் அலைகளை நீங்க கன்வெர்ட் பண்ணி மீண்டும் ரிசீவர்ல மீண்டும் உடலாவே கா மாற்ற முடியும் அப்படின்னா, அந்த டெக்னாலஜியில இங்க இருக்கிறன்னா இந்த ப்ளூடூத் ஏரியாக்குள்ள எங்க வேணாலும் இங்க மறைஞ்சு அங்க எந்திரிக்க முடியும். இதுவே என்னை லைட்டா கன்வெர்ட் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த உடலை அப்படியே லைட்டாவே மாத்தி, லைட் மீன்ஸ் ஒளி, லைட்டா மாத்தி மீண்டும் அங்கே ஒரு ரிசீவர்ல என்னை ரிசீவ் பண்ணி மீண்டும் உடலாகவே எடுக்கக்கூடிய மாடுலேட்டர் டிமாடுலேட்டர் நீங்க உருவாக்கிட்டீங்கன்னா that is called future technology.
இங்கு மறைஞ்ச உடனேயுமே அமெரிக்காவில் நான் உயிர் பெற்று எழுந்துருவேன். நான் எந்த வாகனத்தையும் பயன்படுத்த வேண்டியதில்லை. இதுக்கு நான் எந்த ஊடகத்தை பயன்படுத்தினேன் அப்படின்னா ஒளி அப்படிங்கிற ஊடகத்தை பயன்படுத்தினேன். இதுக்கு நான் இங்க என்ன என்ன ஒரு சயின்ஸ் டெக்னாலஜி யூஸ் பண்ணேன் அப்படின்னா ஒரு ஆட்டமை இன்னொரு ஆட்டமா மாத்தினேன். இது நம்ம புழக்கத்துல இருக்குதான்னு கேட்டா அதுக்கு தான் ரசமணி அப்படின்னு ஒன்று தயாரிச்சாங்க. அவங்க அலுமினியமா இருந்த ஒன்றை வெள்ளியாவே மாத்திட்டாங்க. ஒரு ஆட்டமை இன்னொரு ஆட்டமா கன்வெர்ட் பண்ணாங்க. இப்படி மாத்தி செய்யப்பட்ட ஒரு பொருளை வச்சு நான் தவம் செய்யும்போது இப்ப என் உடல் அழியாத நிலைக்கு போகும், என் உடல் இந்த ஒளியாக மாறக்கூடிய நிலைக்கு போகும். இப்படி பண்ணும்போது இந்த பிரபஞ்சத்துல நீங்க எங்க உயிர் பெற்று எழணும்னு நினைக்கிறீங்களோ நான் இங்க என்னைய மறைச்சு உடனேயுமே ஆப்கானிஸ்தான்ல என்னைய உயிர் பெற இறைச்சிருவேன். போகர் இப்படிதான் பண்ணினார். என்ன பண்ணாருன்னா ஒரே நாளைக்கு ஏழு முறை சூரிய நமஸ்காரம் பண்ணார். ஒரு தடவை தான் பூமிக்கு சூரியன் வரும், ஒரு தடவை தான் நீங்க சூரிய நமஸ்காரம் பண்ண முடியும். ஏழாவது முறை நீங்க எப்படி பண்ணுவீங்க அப்படின்னா, இப்போ முதல் முதல்ல சூரியன் எங்க உதிக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா மலேசியா கிட்ட உருகுது. மலேசியாவுக்கு தாய்லாந்து அந்த பக்கம் உதிக்குது. அவர் முதல்ல காத்துல டிராவல் பண்ணி அங்க போயிடுவாரு. மலேசியால சூரிய நமஸ்காரம் பண்ணிடுவார். அதன் பிறகு அப்படியே தாய்லாந்துக்கு வரும். அங்க திரும்ப சூரியன் வர்றதுக்குள்ள போகர் வந்து காற்றினும் கடுகி தாய்லாந்து வந்துடுவார். இப்ப இங்க சூரிய உதயமாகும், மறுபடியும் இங்க சூரிய நமஸ்காரம் பண்ணிடுவார். அடுத்து அப்படியே இந்தோனேசியா, இந்தியா, இப்படியே ஒவ்வொரு நாடுகளா தாவி தாவி ஏழு முறை சூரிய நமஸ்காரம் பண்ணி சூரியன்கிட்ட இருந்து அவர் ஒளியை பெற்றிருக்கிறார். ஒரு சூரிய நமஸ்காரத்துக்கு இவ்வளவு சக்தி இருக்குது. நீங்க நினைச்சு பாருங்க, ஒரு செகண்ட்ல சூரியன் வர்றதுக்கு முன்னாடி ஒரு மனுஷன் காற்றுல டிராவல் பண்ணி இன்னொரு நாட்டுக்கு போக முடியும்னா, இவ்வளவு சக்தி வச்சிருக்கிற மனுஷனுக்கு ஒரு சூரிய நமஸ்காரம் வந்து அவ்வளவு முக்கியமா இருக்குது. அதனால இவ்வளவு மொத்த பவரையும் அதுக்கு செலவு பண்ணியிருக்கிறார். நாமள இருந்து என்ன பண்ணிருப்போம், இதை வச்சு பல கோடி சம்பாரிச்சிருப்போம். ஆஹா, அவர் அதை வச்சு மீண்டும் தான் எனர்ஜியை ரீக்ரியேட் பண்ணாரு. ரீக்ரியேட் பண்ணி ஏழு முறை சூரிய நமஸ்காரம் பண்ணி தான் சக்தியை பெருக்கிட்டாரு. இப்ப இதெல்லாம் எப்படி நடந்துச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது எல்லாமே மூன்றாவது கண்ணாலதான் நடந்துச்சு. இப்ப இவ்வளவு நான் சொல்றேன் இல்லையா, இதெல்லாம் சாத்தியமா அப்படின்னா யாருக்கெல்லாம் இந்த மூன்றாவது கண் அப்படின்னு ஒரு யோசனை இருக்கோ அவங்களுக்கு எல்லாம் இது சாத்தியம். முதல்ல இந்த ஏழு சக்கரங்கள் இருக்குன்னு நம்பணும், இந்த சக்கரங்களை ஆக்டிவேட் பண்ணணும்னு நம்பணும். அதன் பிறகு நமக்கு ஞானம் கிடைக்கும். இந்த ஞானத்தை யார் கொடுப்போம்? இந்த பிரபஞ்சம் கொடுக்கும். அது யாருடைய ஞானமா வேணா இருக்கலாம். புத்தருடைய சிந்தனை எனக்கு இப்ப கிடைக்குமான்னு கேட்டா எனக்கு கிடைக்கும். ஏன்னா அந்த சிந்தனையெல்லாம் எங்க இருக்கு அப்படின்னு கேட்டா இந்த காற்றுல தான் இருக்கு. இந்த பிரபஞ்சம் எனக்கு கொடுக்கணும்னு முடிவு பண்ணிருச்சுன்னா நான் தவநிலையில உட்காரும்போது புத்தருடைய மொத்த டேட்டாவும் எனக்கு கொடுத்துரும். அப்ப முப்பது வயசு வரைக்கும் நான் ஒரு ஆளா இருந்தேன். முப்பது வயசுக்கு அப்புறம் யாரா மாறிட்டேன்? புத்தரா மாறிட்டேன். இது எதனால அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா இந்த மூன்றாவது கண் திறப்புனாலதான். இன்னும் உங்களுக்கு இதை பத்தி ஏதாவது டவுட் இருக்குன்னா அடுத்த வீடியோல சந்திக்கலாம்.